அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு பழமொழி. பழமொழி என்பது நமது முன்னோர்களால் தங்களது வாழ்க்கையில் கிடைத்த அனுபவத்தை கொண்டு சுருங்கச் சொல்லும் பெருவிளக்கம் கொண்ட ஒரு சொலவடை ஆகும். நமது அனுபவத்தால் ஏற்படும் தாக்கங்களால் பின்னாளில் தவறுகள் நடைபெறாமல் தடுப்பது புத்திசாலி என்றால், பிறரது அனுபவம் மற்றும் அறிவுரையால் நமது வாழ்க்கையில் தவறுகள் நடைபெறாமல் இருப்பது அறிவாளி எனப்படும். அப்படி தமிழ் மொழியோடு ஒன்றிய பழமொழிகள் சிலவற்றை கேட்போம். ஆவுக்கப்புறம் ஆ வருவதேன்? அரசனும் ஆண்டியாகலாம் என்பதை அறிந்திட. எந்த நிலையும் எப்போதும் மாறலாம் என்பதை உணர்த்துவதற்காகவே தமிழ் மொழியில் ஆ அடுத்து ஆ வருகிறது. ஈ அப்புறம் ஈ வருவதேன்? இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு ஈய வேண்டும் என்பதை எடுத்து கூறிட. ஊ கப்புறம் ஊ வருவதேன்? உழைப்பே ஊக்கம் தரும் என்பதை உணர்த்திட. ஏ கப்புறம் ஏ வருவதேன்? எதையும் ஏனென்று சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்த. ஐ மட்டும் ஏதோடும் சேராமல் தனியாக இருப்பதேன்? தான் என்ற அகம்பாவம் இருந்தால் தனிமைப்படுத்தப்படுவாய் என்பதை உணர்த்த. ஓ அடுத்து ஓ வருவதேன்? ஒற்றுமையே ஓங்கும் என்பதை உணர்த்திட. ஆகவே பழமொழிகள் நம்மை வழிநடத்தவே இருக்கிறது. பழமொழிகளால் கிடைக்கும் அறிவுரைகளை கொண்டு வாழ்க்கையில் பயனடைவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.